அஸ்ஸலாமு அலைக்கும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணிடாதீங்க, அப்புறம் எங்கள் ஊர் ஸ்வீட்டை மிஸ் பண்ணிடுவீங்க. கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். வாயில் வச்சதும் கரையிற எங்கள் ஊர் ஸ்வீட்டு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். Must must try. இதுக்கு ஒரு கப் துவரம் பருப்பை நான் ப்ரெஷர் குக்கரில் வேக வச்சுட்டேன். மெஷர்மெண்ட் கப்பில் தான் எடுத்திருக்கேன். அதே ஒரு கப்பில் 3/4 கப் நான் சுகர் எடுத்திருக்கேன். கொஞ்சோண்டு சுகரில் ஒரு 4-5 ஏலக்காய் போட்டு நல்லா பவுட்ரு பண்ணி அதையும் இதிலேயே சேர்த்துடலாம். சீனி மூழ்கிற அளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றுனா போதும். இது கொஞ்சம் நல்லா கொதிச்சு வரட்டும். யாராவது கெஸ்ட்டு வீட்டுக்கு வராங்கன்னா லஞ்ச் அரேஞ்ச் பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக இந்த ஸ்வீட்டை செஞ்சு வைங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க, சூப்பராக இருக்கும். இப்போ இதில் நம்ம பருப்பையும் சேர்த்துடலாம். பருப்பு ரொம்ப கெட்டியாக இருக்கக்கூடாது, கொஞ்சம் நார்மலாக இருக்கணும். அதையும் சேர்த்துட்டு கொஞ்சம் நல்லா கொதித்ததும் ஒரு 10 நிமிஷம் கொதித்ததும் ஒரு 1/4 டம்ளர் பால் ஊற்றுறேன். பாலும் ஊற்றிட்டு இப்போ இது நல்லா கொதித்து நல்லா வற்றி வரணும். கொஞ்சம் நல்லா கெட்டியாகி வரணும். இப்போ இது நல்லா கெட்டியாகிடுச்சி. ஒரு 2 ஸ்பூன் நெய்யில் கொஞ்சம் முந்திரி திராட்சை எல்லாமே சேர்த்து அப்படியே இதில் சேர்த்துட்டு கைவிடாமல் ஒரு 10 நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. இப்போ ஸ்வீட்டு சூப்பராக ரெடி ஆகிட்டு இருக்குது. இப்போ இதில் இன்னும் ஒரு ஸ்பூன் நம்ம நெய்யும் சேர்க்கணும். நல்லா வாயில் வச்சதும் கரையக்கூடிய சூப்பரான ஸ்வீட்டுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சாப்பிட்றதுக்கு இது அட்டகாசமாக இருக்கும். ஒரு ஸ்பூனு நெய்யும் சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணி இறக்குனிங்கன்னா சூப்பராக ரெடி ஆகிடும் நம்மளோட பருப்பு ஸ்வீட்டு. இந்த மாதிரி வீடியோக்கு என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.